அனைவருக்கும் வணக்கம். PGTRB வரலாறு இன்றைய வினாக்களை காணலாம். இன்றைய முதல் கேள்வி, இந்திய இதழியலின் தந்தை யார்? A Walter John, B James Augustus Hicky, C Robert வால்டர்கள், D doctor அண்ணா. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு வங்காளத்தில் இந்த பத்திரிகையை தொடங்கினார். பத்திரிகையின் பெயர் வந்து பெங்கால் கெசட். தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் செய்தித்தாள் என்ன? A Swadesamitran, B Madras Mail, C Dinamani, D Dinamalar. இதற்கு சரியான விடை பி மதராஸ் மெயில், முதல் முதல்ல வந்த பத்திரிகை. சுதேசமித்திரன் என்ன ஒரு சிறப்புனா அது வந்து முதல் தமிழ் பத்திரிகை சுதேசமித்திரன். அடுத்து, சிந்து சமவெளி நாகரிக நகரங்களில் காணப்பட்ட சிறப்பு அம்சம் எது? ஏ கோவில் கோபுரங்கள், பி நன்கு திட்டமிட்ட தெருக்கள் மற்றும் வடிகால் அமைப்புகள், சி புனித நீரூற்றுகள், டி மரத்தால் செய்யப்பட்ட வீடுகள். நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள் மற்றும் வடிகால் அமைப்பு என்பது சரியான விடை. அடுத்து, எம் ஜி மஜும்தார் என்ற தொல்பொருள் ஆய்வாளர் எந்த நகரத்தை கண்டுபிடித்தார்? A Lothal, B Chanhudaro, C Harappa, D Ropar. இதற்கு சரியான விடை சான்குதாரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் சிந்து நதிக்கரையில் இந்த நகரத்தை கண்டுபிடிச்சார். சான்குதாரோ என்ற தொல்பொருள் ஆய்வு நகரத்தை கண்டுபிடித்தார். அடுத்த கேள்வி, அஜாத சத்ருவின் பிம்பிசாரரை விட்டு ஆட்சியை கைப்பற்றிய காரணம் என்ன? ஏ புத்தரின் போதனைகள், பி தந்தனி தந்தையின் எதிர்ப்பின் காரணமாக, சி ஆட்சிக்காக ஆசை மற்றும் பிம்பிசாரரின் ஆட்சியில் ஏற்பட்ட அதிருப்தி, டி மகத நாட்டை வளர்க்க ஆசை. இதற்கு சி, இந்த சி என்பதுதான் வந்து சரி. ஆட்சிக்காக ஆசை மற்றும் பிம்பிசாரரின் ஆட்சியில் ஏற்பட்ட அதிருப்தி. அடுத்து, பாடாலிபுத்திரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? இப்போ ஏ, இந்த பாடாலிபுத்திர நகரம் பதினைந்து முதல் பதினை பதினான்கு முதல் பதினைந்து கிலோமீட்டர் நீளமும் ரெண்டு டு மூணு மீட்டர் அகலமும் கொண்டது. நகரம் ஐநூற்றி எழுபது வாயில்கள் மற்றும் அறுபத்தி நான்கு கோபுரங்களை கொண்டது. இதுதான் உல்டாவா இருக்குது. அறுபத்தி நான்கு வாயில்கள் மற்றும் ஐநூற்றி எழுபது கோபுரங்கள், அந்த கண்காணிப்பு கோபுரங்கள் மாதிரி காணப்படுகிறது.
சி நகரம் ஆழமான நதியால் சூழப்பட்டிருப்பதில்லை. இது வந்து கங்கையாரும் சோனாரும் இருக்கும் இடத்துல தான் இந்த நகரம் இருக்கிறது. அகழியோடு இருந்துச்சு. இது தவறாக உள்ளது. டி நகரம் மரத்தாலான பலகையால் சூழப்படவில்லை. அது அந்த கோட்டைகள் வந்து நகர கோட்டைகள் வந்து மரத்தாலான பலகையால் சூழப்பட்டிருந்தன. அப்போ இதுக்கு சரியான கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரம் பதினைந்து டு பதினாலு டு பதினைந்து கிலோமீட்டர் நீளமும் அகலமும் கொண்டது. இதுதான் வந்து சரியான இதில் வருது. மகாபத்மநந்தன் குறித்து கீழ்கண்டவைகளை பற்றி எது உண்மை? ஏ மகாபத்மநந்தன் சிசுநாக வம்சத்தின் மகாநந்தியின் மகன் ஆவான். இது வந்து சரியாக உள்ளதா அல்லது. அதே நேரத்தில் சூத்திரர் வம்சம் அப்படின்னு பார்த்தாலும் அது வந்து நந்தகுல வம்சத்தை தான் சொல்றாங்க. அடுத்து பி மகாபத்மநந்தன் தனது தந்தையை கொன்று நந்த வம்சத்தை நிறுவினார். இதுவும் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு சாரர் ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொரு சாரர் இதை சரின்னு சொல்றாங்க. அடுத்து சி மகாபத்மநந்தன் மகத நாட்டை கைப்பற்றி வட இந்தியாவில் நந்த பேரரசை நிர்மாணித்தான். இதுவும் வந்து சரி. மகாபத்மநந்தர் தான் நந்த பேரரசை உருவாக்குறாரு. அப்போ டி மேலும் மேலுள்ள அனைத்து விடைகளும் சரியாக தான் உள்ளது. தனநந்தனின் மகனும் இளவரசருமான சௌரியநந்தன் யாரை மணமுடித்தார்? ஏ கலிங்க நாட்டின் இளவரசி தமயந்தி, பி மாதேவியின் மகள், சி மகாதேவி, டி பாண்டிய இளவரசி. இதற்கு சரியான விடை கலிங்க நாட்டின் இளவரசி தமயந்தி. மௌரியர்களின் மாவட்ட நிர்வாகம் டேஷ் அல்லது ஹாஹாரா என்று அழைக்கப்பட்டது. இதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்தனி. மௌரியர்களின் மாவட்ட நிர்வாகம் ஸ்தனி அல்லது கிராமிய சாரி அஹாரா என்று அழைக்கப்பட்டது மாவட்ட நிர்வாகம். அடுத்து கௌடில்யரின் சப்தாங்க கோட்பாட்டின் கீழ் கீழ்காணும் ஏழு கூற்றுகளை சரியான விளக்கத்துடன் இணைக. அப்படி என்றால் சப்தாங்க கோட்பாட்டை யார் உருவாக்கினார் கேட்டால் சாணக்கியர். இப்போ குறிப்புகள் மற்றும் விளக்கங்கள். இப்போ ஒன்று ராஜா அப்படின்னா இதில் யார் பார்த்தீங்கன்னா அரசர். மித்ரா ரெண்டு, மித்ரா என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நண்பன். துருக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கோட்டை. அமத்தியா யாருன்னு பார்த்தீங்கன்னா செயலாளர்கள். ஜனபதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிரதேசம். கோஷா என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதையல். அடுத்தது சேனா என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனைப்படை, இராணுவம். இதுதான் இதுக்கான பொருத்துக.
குத புருஷர்கள் அல்லது துப்பறியும் நபர்களில் எந்த இரண்டு வகைகள் உள்ளன? இது வந்து இவர்களுடைய காலத்துல இந்த குத புருஷர்கள் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பை மாதிரி உள உளவாளிகள். அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரு, இரண்டு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. சன்ஸ்தான் நிலையான மற்றும் சஞ்சாரி அலைந்து திரிதல், வீரர் மற்றும் காவலர், சி அரச நபர் மற்றும் பொதுவாழ் நபர், மனிதர் மற்றும் தெய்வீகர். இதற்கு என்னன்னா சன்ஸ்தான் நிலையான இடத்துல ஒருத்தர் இருப்பார், அதே மற்றும் சஞ்சாரி அலைந்து திரிபவர் ஒருவர் இருப்பார். டேஷ் கூற்றுப்படி மௌரியர்கள் ஆறு லட்சம் வீரர்களை கொண்ட இராணுவத்தை வைத்திருந்தனர். மௌரியர்கள் தங்கள் இராணுவத்தின் ஒரு கடற்படையையும் பராமரித்தனர். இதை யார் சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பிலினி, கிரேக்க நாட்டு அறிஞர். இவர் எழுதிய நூல் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க, பிலினி. அடுத்து சாதவாகனர்களின் இராணுவ வெற்றிகளுக்கும் பேரரசின் விரிவாக்கத்திற்கும் பெயர் பெற்றவர் யார்? யார் பார்த்தா பி கௌதம புத்திர சதர்கனி. அதே நேரத்தில் உங்களுக்கான கேள்வி, இந்த சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாதவாகனர்களின் ஹாலரின் ஆட்சி காலம் மற்றும் அவர்களின் கல்வெட்டு பற்றி சொல்லிக்கொள்ளும் வாசகம் இது. ஏ சாதவாகனர்களின் ஆளரின் ஆட்சி காலம் பிராகிருதத்திற்கு முன்னதாக இருந்தது. பி சாதவாகனர்களின் ஹாலரின் ஆட்சி காலம் பிராகிருதத்திற்கு பொற்காலமாக இருந்தது. சாதவாகனர்களின் கல்வெட்டுகள் அனைத்தும் பெரும்பாலும் பிராகிருதத்தில் வெளியிடப்பட்டன. சாதவாகனர்களின் கல்வெட்டுகள் தமிழில் வெளியிடப்பட்டன. இந்த சாதவாகனின் ஆள ஹாலரின் ஆட்சி காலம் தான் பிராகிருதத்திற்கு பொற்காலமாக இருந்தது. அவரே வந்து ஒரு நூலை எழுதியிருப்பார். அந்த நூல் பேர் என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, அடிமை வம்ச மன்னர்களுள் மிக சிறந்தவர் யார்? குத்புதீன் ஐபக், ரசியா, நசுருதீன் ஷா, பால்பன். பால்பன் தான் சிறந்த அரசர். அடுத்து மூன்றாம் பானிபட் போர் எப்போது நடந்தது மற்றும் இதில் எவருடன் மராட்டியர்கள் போரிட்டனர்? ஏ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அகமது ஷா அப்தாலியுடன், பி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜவம் ஜனவரி பதினான்காம் தேதி அகமது ஷா அப்தாலியுடன், சி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு அகமது நகருடன், டி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அகமது ஷா அப்தாலியுடன். இதற்கு சரியான விடை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி அகமது ஷா அப்தாலியுடன் மோதினார்கள்.
மூன்றாம் பானிபட் போர் அகமது ஷா அப்தாலி மற்றும் மராட்டியர்களுக்கு இடையே நடைபெற்றது. இதில் அகமது ஷா அப்தாலியின் ஆதரவாளர்கள் யார்? ஏ ரோஹிகா ரோஹிலாக்கள் மற்றும் அவாத் நவாப் சுஜா உத் தௌலா, பி மராட்டியர்கள், சி பிரிட்டிஷ் கெபனை, டி பிரெஞ்சு படைகள். இதற்கு சரியான விடை ரோஹி ரோஹிலாக்கள் மற்றும் அவத் நவாப். அவத்னா என்ன பகுதி? அயோத்தி அந்த பகுதி. அவாத் நவாப் சுஜா உத் தௌலா இவங்களாம் அகமது ஷா அப்தாலியின் ஆதரவாளர்களாக இருந்தார்கள். சார்லஸ் வில்கின்ஸ் சார்லஸ் வில்கின்ஸ் எழுதிய பகவத்கீதை என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலுக்கு முன்னுரை எழுதிய இந்திய தலைமை ஆளுநர் யார்? யார் இதற்கு தலைமை ஆளுநர் முன்னுரை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். ஆந்திர பிதாமகா என்று யார் அழைக்கப்படுகிறார்? A Vijayanarayana, B Potti Sriramulu, C Krishnadevarayar, D Tenaliraman. யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர், ஆந்திரா பிதாமகன். யாருடைய நிர்வாக முறை மராட்டியர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது? ஏ விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு, முகலாய பேரரசு, மேற்கண்ட எதுவும் இல்லை. யாருடையனா பாமினி பேரரசு தான் வந்து சரியான விடை. மராட்டியர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. அடுத்த கேள்வி, உடன்கட்டை சதி என்னும் பழக்கத்தை நிறுத்தம் செய்த உயர்ந்த போர்ச்சுகீசியர் யார்? நிறுத்த முயன்ற, இங்க உயர்ந்தன்றது முயன்ற போர்ச்சுகீசியர் யார்? Alfonso de Albuquerque, Robert de Nobili, Zamorin, Mino Cunha. இதற்கு சரியான விடை அல்போன்சா டி அல்புகர்க்கு என்பது சரியான விடை. படியரிசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? Rajaji, Bhaktavatsalam, Kamaraj, C N Annadurai. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சி என் அண்ணாதுரை அவர்கள். அடுத்து கீழ்கண்டவற்றுள் நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் இது? முஸ்லிம்களுக்கு எதிராக போராடுதல், அரசு பணிகளில் பிராமணர்கள் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல், ஜமீன்தார்களிடமிருந்து விவசாயிகளை காப்பாற்றுதல், பொது பிரச்சனைகள் பற்றி விவாதித்தல். இது சரியான விடை அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல். அடுத்த கேள்வி, இந்து புராணங்கள் மொத்தம் எவ்வளவு? எத்தனை புராணங்கள் காணப்படுகின்றன? பதினெட்டு புராணம்.
அடுத்த கேள்வி, புராணங்கள் யார் காலத்தில் தொகுக்கப்பட்டன? வர்த்தமானர் காலம், குப்தர்கள் காலம், மௌரியர்கள் காலம், குஷானர்கள் காலம். இதற்கு சரியான விடை குப்தர்கள் காலம். திக நிகயா என்பது முப்பத்தி நான்கு நீண்ட டேஷ் தத்துவ விளக்கமாகும். சமண, பௌத்த, ஜராஸ்திரிய, வேத. இது வந்து பௌத்த மத தத்துவமாகும். திக நிகயா. மிக முக்கியமான கேள்வி. டேஷ் கல்வெட்டுகள் பாரசீகத்துக்கும் வடமேற்கு இந்தியாவுக்கும் இடையேயான தொடர்பு பற்றி தெரிந்து கொள்ள பயன்படுகின்றன. அந்த கல்வெட்டு பெயர் வந்து பிச் தூண் மலையில இருந்த கல்வெட்டு. இதை இது பண்ணவர் யாரு அப்படின்னா முதலாம் டேரியஸ். அவருடைய கல்வெட்டு தான் வந்து பிச் தூண் கல்வெட்டு. அதுதான் இந்தியாவுக்கும் பாரசீகத்திற்கும் இடையேயான உறவை பற்றி கூறுகின்றன. பூர்வக்குடி சத்திரியர்களை பொறுத்துக. கபிலவஸ்து சாக்கியர்கள். புத்தர் வந்து இந்த இதில் தான் பிறந்திருப்பார், சாக்கிய முனி. குஷி நகரம் மற்றும் பாவா இந்த இடத்துல மல்லர்கள். வைசாலி இங்க வந்து லிச்சாவி என்ற பூர்வக்குடி சத்திரியர்கள் வாழ்ந்தார்கள். அப்ப சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. மகாஜனபதங்கள் மற்றும் அதன் தலைநகரங்கள் இதை வந்து பொறுத்துக. ஏன் நம்ம வந்து குறிப்பா இந்த வட்சா, அவந்தி, கோசலம், மகதம் கொடுத்துருக்கோம்னா இந்த பதினாறு மகாஜனபதங்களையும் இது வந்து கொஞ்சம் வலிமையானதாக வந்தது. நாலும் அந்த நாலுல கடைசியில மகதம் வந்து மிக வலிமையான ஒரு மகாஜனபதமாக மாறியது. இப்போ இதற்கான ஆன்சர் வத்சா. அதோட தலைநகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌசாம்பி. அவந்தி உஜ்ஜயினி. கோசலம் என்ன நாட்டு இது அயோத்தி. மகதம் பாடாலி புத்திரம். அப்ப இவையும் வந்து சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. சரி, அப்போ மகதத்தின் பாடாலி புத்திரத்துக்கு முன் உள்ள தலைநகரம் எது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணு. அஜாத சத்ரு காலம் வரை தலைநகரமாக இருந்த டேஷ் பகுதி பாடாலிபுத்திரத்துக்கு மாற்றப்பட்டது. ராஜகிரகம், கௌசாம்பி, உஜ்ஜயினி, அயோத்தி. என்ன பகுதினா ராஜகிரகம் என்ற பகுதி தான் இருந்துச்சு. இதுதான் போன கேள்வியா கேட்டது. கீழ்கண்டவற்றுள் சத்திரியர்கள் அல்லாத வம்சம் எது? ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். இது சரியான விடை நந்த வம்சம். நம்ம போனதே பார்த்துருக்குறோம். இது வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரியான ஒரு கேள்வி. இங்கே சத்திரியர்கள் அல்லாத அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மகாநந்தி அவர் யாரு, மகாநந்தியின் புதல்வர் தான் மகாபத்மநந்தர் அப்படின்னு படிச்சிருப்போம். சில ஒரு இது வந்து ஒரு முடிவில்லாத ஒரு கொஸ்டின் மாதிரி. பண்டைய இந்தியா வரலாற்றில் டேஷ் முதல் முழு வரலாற்று மன்னராக காட்சியளிக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிம்பிசாரர்.
கீழ்கண்டவற்றுள் பிம்பிசாரர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. பிம்பிசாரரின் முதல் மனைவி பிர பிரசேஜித்தின் சகோதரி கோசலா தேவி. இதுவும் வந்து சரியானது. பிம்பிசாரரின் இன இரண்டாவது மனைவி செல்லண்ணா வைசாலியை சேர்ந்த லிச்சாவி இளவரசி சேதக்காவின் மகள். இதுவும் வந்து சரியானது. பிம்பிசாரரின் மூணாவது மனைவி செமா, மெகாவோ செமாவோ. இவர் மாத்ரா அரச வம்சத்தை சார்ந்தவர். இதுவும் வந்து சரி. மாத்ரா என்பது பஞ்சாப் பகுதி அருகே உள்ளது. பிம்பிசாரர் தனது நாட்டை திருமண உறவுகள் மற்றும் போர்கள் மூலமாக இணைத்தார், விரிவுபடுத்தினார். அதில் இந்த முதல் மனைவி இந்த கோசல நாட்டை, இந்த கோசலா தேவியை மணந்து காசியை வரதட்சணையாக பெற்றார். யார்? பிம்பிசாரர். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பிம்பிசாரர் போர் மூலமாக இணைத்த நாடு எது? அந்த மன்னர் பேர் வந்து பிரம்மதத்தர். அந்த நாட்டை வீழ்த்தியிருக்காரு. எதுனா அங்கம். அங்கம் என்பதை வீழ்த்தியிருப்பார். கோசலம் கோசல தேவியை இது பண்ணியிருப்பாரு. ஒரு நட்பு நாடு. அவருக்கு சீதனமாக காசி கிடைத்தது. பஞ்சாப் பகுதி அந்த மாத்ரா இளவரசியை மணந்திருப்பாரு. பிம்பிசாரர் தனது மருத்துவரான ஜீவகா மன்னன் பிரத்யோதாவின் நட்பை பெறுவதற்காக மஞ்சள் காமாலை நோயிலிருந்து விடுபட உதவினார். எந்த நாட்டு அரசர்னு பார்த்தீங்கன்னா அவந்தி நாட்டு அரசருடன் நட்பாக இருந்தார். பெரும் போர்ப்படையை வைத்திருந்ததால் மற்றும் பண்டைய இந்தியாவில் நிலையான படையை கொண்ட முதல் மன்னர் பிந்துசாரர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சேனிகா என்று அழைக்கப்பட்டார். முதல் நிலையான ஒரு இராணுவ படையை வைத்திருந்தவர் பிம்பிசாரர். பிம்பிசாரர் ஆட்சி காலத்தில் அஜாத சத்ரு சம்பாவை தலைநகரமாக கொண்டு எந்த நாட்டை, அதாவது ஆளுநராக ஆட்சி செய்து வந்தார்? எந்த நாட்டை பார்த்தீங்கன்னா அவந்தி. சார், இதற்கான ஆப்ஷன் வந்து தவறாக உள்ளது. இந்த அவந்தி என்பது தவறு. அங்கம், அங்கம் என்ற நாடு தான் வந்து சரியாக வரும். அதை தான் போர் மூலமாக பிம்பிசாரர் இணைத்திருப்பார். அந்த பகுதியை தான் வந்து அஜாத சத்ரு ஆட்சி செய்து கொண்டிருப்பார். அப்போ அங்கம். அஜாத சத்ருவுக்கும் பிரசேனஜித்துக்கும் அஜாத சத்ருவுக்கும் பிரசேனஜித்துக்கும் இடையே நடைபெற்ற போரில் வெற்றி பெற்று காசி மற்றும் வேறு எந்த நாட்டை மகதத்துடன் இணைத்து கொண்டார்? யாரு? அஜாத சத்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோசலம்.
இந்த காசியை வந்து சீதனமாக கொடுத்துருப்பாங்க பிம்பிசாரருக்கு. இவர் வந்து கோசல தேவிக்கு பிறந்த மகன் இல்லை. அதனால் என்ன பண்ணுவார், அந்த பிரணோஜித் கோசல நாட்டு அரசர் வந்து காசியை திரும்ப பெற்றுக்கொள்வார். அதனால் கோபமடைந்த அஜாத சத்ரு பிரசேஜனத்திற்கும் இவருக்கும் இடையே அந்த சண்டையில் வெற்றி பெற்று கோசல நாட்டையும் மகதத்துடன் இணைத்துக் கொள்வார், காசியையும் பெற்றுக்கொள்வார். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. வஜ்ஜிகளின் கூட்டாட்சியை வைசாலியை தலைநகராக கொண்ட அரசர்களின் ஆட்சியை எதிர்த்தார். சரி. அஜாத சத்ரு அமைச்சரான வசகராவை அனுப்பி லிச்சாவிகளுக்கு இடையே பிளவை உண்டாக்கினார். இதுவும் வந்து சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. கூட்டாட்சி படையை வெற்றி கண்டனர். மல்லர்கள் உள்ளிட்ட கூட்டாட்சி குடியரசு நாடுகள் மகத நாட்டில் இணைந்தன. இதற்கு அஜாத சத்ருவுக்கு பதினாறு ஆண்டுகள் தேவைப்பட்டது. இதுவும் சரி. அவங்கள வந்து தனித்தனியாக பிரித்து அந்த கூட்டமைப்பை பிரித்து வெற்றி பெறுகிறார். சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்த சிசுநாகர் எந்த பகுதியில் ஆளுநராக இருந்தார்? பனாரஸ், வாரணாசி, காசி. இது எல்லாமே ஒரே பகுதி தான். மேற்கண்ட அனைத்தும். மன்னர் டேஷ் எதிரான கிளர்ச்சியை பயன்படுத்தி சிசுநாகன் மகத நாட்டு அரசரானார், மன்னரானார். யாருன்னா நாகதசகனுக்கு. ஹரியங்க வம்சத்தின் கடைசி அரசர் நாகதசகன். சிசுநாகர் தனது தலைநகரம் ராஜகிரகம் எந்த பகுதிக்கு மாற்றினார்? எந்த பகுதினா வைசாலிக்கு மாற்றுறாரு. அங்கதான் இவருடைய புதல்வர் கால அசோகர் இரண்டாவது பௌத்த சமய மாநாட்டை இந்த வைசாலியில நடத்தியிருப்பார். ஆறாம் விக்ரமாதித்யா என்ற சாளுக்கிய மன்னரின் கல்வெட்டும் சங்க இலக்கியத்திலும் யாரை பற்றிய தகவல்கள் உள்ளன? ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். நந்த வம்சத்தை பற்றிய தகவல்கள் தான் உள்ளன. டேஷ் சங்க இலக்கியத்தில் தனநந்தர் சந்திரகுப்த மௌரியரின் தாக்குதலுக்கு உள்ளானார். அதன் விளைவாக பாடாலி புத்திரம் அறிந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். யாருன்னா மாமூலனார். சங்க இலக்கியத்தில் அகநானூறு பாடல்ல இவருடைய இது காணப்படுகிறது.